ஜெயங்கொண்டம் அருகே சிப்காட் தொழிற்பேட்டையில் நூற்று முப்பது ஏக்கரில் காலணி தொழிற்சாலை அமைக்க அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் ஸ்டாலின். கிண்டி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட இளைஞர் உயிரிழப்பு. மருத்துவர்கள் இல்லாததே காரணம் என உறவினர்கள் குற்றச்சாட்டு. டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பில் மாணவர்களை பயன்படுத்தும் திட்டத்தை உடனே கைவிடுமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை ஐந்து மணிக்கு பதில் ஒரு மணி நேரம் முன்னதாக நான்கு மணிக்கு திறக்கப்படும் என அறிவிப்பு. நியூசிலாந்தின் மாவோரி இன மக்கள் குறித்த சட்ட திருத்தத்துக்கு எதிர்ப்பு. பாரம்பரிய ஹக்கா நடனமாடி நகலை கிழித்தெறிந்த இளம் பெண் உறுப்பினர். ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக நெய்வேலி என்எல்சியின் அடையாளமாக திகழ்ந்த முதல் அனல் மின் நிலையத்தை இடிக்கும் பணி தொடக்கம். சென்னையில் பொது இடங்களில் குப்பையை கொட்டியவர்களிடம் இருந்து கடந்த மாதத்தில் ஒரு கோடி ரூபாய் தண்டம் வசூலிக்கப்பட்டதாக தகவல். தென்காசியில் புத்தக திருவிழா இன்று தொடங்க உள்ளதால் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அரசு நகர பேருந்துகளில் இலவச பயணம். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் நூற்று இருபத்தி மூன்று இடங்களில் வென்று பெரும்பான்மை பெற்றது அதிபர் அனுரகுமார திசநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி கட்சி. இங்கிலாந்துக்கு எதிரான தொடருடன் ஐந்து நாள் மட்டைப்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறப் போவதாக நியூசிலாந்து வீரர் டிம் சவுதி அறிவிப்பு.